இந்திய உருமாற்று பிரிவான மித்ராவிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி ஏழை இந்தியர்களுக்கு போய் சேரவில்லை என்பது உறுதியாகிவிட்டதாக கெராக்கான் கட்சியின் தேசிய உதவித் தலைவர் டத்தோ பரமேஸ்வரன் கணேசன் கூறினார். இந்த விவகாரத்தை கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் வி. கணபதி ராவ் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் அம்பலப்படுத்திவிட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். மித்ராவிற்கு ஒதுக்கப்பட்ட 100 மில்லியன் ரிங்கிட் 8 மாதங்கள் கடந்துவிட்டது. இருப்பினும் இதுவரை அந்த பணம் வறுமை கோட்டில் உள்ள இந்திய சமூகத்தின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த பயன்படுத்தப்படவில்லை என்றார். மித்ரா 16 உருமாற்று திட்டங்களுக்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக பிரதமர் அலுவலகம் அறிவித்துள்ளது. ஆனால் இந்த திட்டங்கள் குறித்து தங்களுக்கு எதுவும் தெரியாது என மித்ரா அதிகாரிகள் கூறி வருவது வேடிக்கையாக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். மித்ரா தோற்றுவிக்கப்பட்டு இந்நாள் வரை சர்ச்சைகளில்தான் இருந்து வருவதாக அவர் தெரிவித்தார். மித்ரா விவகாரத்தில் மடானி அரசாங்கத்தின் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்னதான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என அவர் வினவினார். மித்ரா விவகாரத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மௌனம் காத்து வருவது வேதனையை தருவதாக அவர் குறிப்பிட்டார். வறுமை கோட்டில் உள்ள ஏழை இந்திய சமூகத்தின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த மித்ரா முயற்சிகள் எடுத்துக் கொள்ளவில்லை என்று தோற்றம் ஏற்பட்டுள்ளதாக பரமேஸ்வரன் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.